வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். Instagram இல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். உலகில் காய்கறிகள் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம் ஊட்டி பகுதியில் காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. ஊட்டியிலிருந்து உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், வெண்டைக்காய், பீட்ரூட், பீன்ஸ், காலிஃப்ளவர், தக்காளி ஆகிய காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. இங்கு சாகுபடி செய்யப்படும் காய்கறிகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து காய்கறிகள் America, Germany, Canada, Netherlands, New Zealand, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் காய்கறிகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நீங்கள் காய்கறிகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agricultural and Processed Food Products Export Development Authority வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் Export உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் காய்கறிகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் Export IE கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். Export Training Class பற்றிய விவரங்கள். Export Training Direct Class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export Training Online Class நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள் ஆகியோர் ஆர்வமுடன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, Germany, Italy, England, Netherlands, New Zealand, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.